தமிழ்ச்செல்வன் என்பார் சத்குணசீலன் என்பார் மயூர வாகனன் என்பார் மருதமலையாண்டவன் என்பார் சென்னிமலை சுவாமி என்பார் சிவன்மலை வேலா என்பார் ஞானவடி வேலன் என்பார் வேலாயுத சுவாமி என்பார் தேவாதி தேவன் என்பார் ஸ்கந்த குரு என்பார் அவையிடம் ஆசி வெற்றவனா அப்பனுக்கே பாடம் சொன்னவனா கார்த்திகை பெண்ணிடம் வளர்ந்தவனா தேன் தமிழக அத்த தெய்வமா மயூர வாகனத்தில் வருபவனா சித்தாதி சித்தனா சஸ்தி கவசம் கொண்டவனா அப்படிப்பட்டு முருகனவே ரொம்ப ரொம்ப சின்னவனா முருகே சின்ன சின்ன